வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishyamaarg குருவணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்ன பார்த்தோன்னா, ஒரு இது ஒரு வித்தியாசமான ஜாதகம். சில பேருக்கு புரியாத ஒரு சில விஷயங்களை புரிய வைக்கக்கூடிய ஒரு ஜாதகம். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த ஜாதகம் என்னுடைய அறிவு கண்களை திறந்தது. ஸோ உங்களுடைய அறிவு கண்களையும் திறக்கும் என்று நம்புகிறேன். ஏன்னா நம்ம காலகாலமாக இப்போ கடந்த ஒரு பத்து வருடமாக பார்த்து கொண்டு இருக்கிறது இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து இந்த கிரகம் வந்து சுபத்துவமாக இருக்குது, இந்த கிரகம் வந்து சுபத்துவமாக இருந்தால் சுப ஆதிபத்தியத்தையும் சுப காரகத்துவத்தை மட்டுமே செய்யும் அப்படின்ற ஒரு சில கோட் கோட்பாடுக்குள்ளே இருக்கும். அதாவது இதை இன்னும் வேற மாதிரி சொன்னோன்னா, உபஜயஸ்தானத்தில் நின்ற கிரகம் நல்லதை செய்யும், நியூட்ரலான பிளானட்டு மூன்று ஆறு பத்து பதினொன்று, அதில் பத்தாம் இடத்த கூட விட்டுருவேன் நான், ஆறாம் இடத்த கூட விட்டுருவேன். மூன்று பதினொன்று இந்த இடங்களில் நிற்கக்கூடிய கிரகங்கள் சுப, அதாவது நியூட்ரலாக இருக்கும். அதுக்கு சுப தொடர்பு கிடைத்தால் இன்னும் சூப்பராக செய்யும் அப்படின்ற ஒரு அமைப்புக்குள்ளே போயிட்டோம். அதன் பிறகு ஒரு ஒரு கிரகம் ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அது சுபத்துவமாக இருக்கும் பொழுது அது சுப ஆதிபத்தியத்தை தான் செய்யும், பாப ஆதிபத்தியத்தை செய்யாது. பாபத்துவம் தன்னுடைய காரகங்கள் எல்லாம் சுபத்துவமாக செய்யும் அப்படின்ற ஒரு சில கோட்பாடுகளுக்குள்ள ரொம்ப வருடங்களாக இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஜாதகம் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்னுடைய உண்மையிலேயே என்னுடைய அறிவு கண்களை திறந்த ஜாதகம் தான் சொல்லுவேன். இதை எத்தனை பேர் ஒத்துப்பீங்க ஒத்துக்க மாட்டீங்க அது உங்களை பொறுத்தது. முன்னாடியே ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி கொடுத்துட்றேன். இல்லை நான் வந்து வெறும் சுபத்துவ பாபத்துவம் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இந்த இந்த வீடியோ உங்களுக்கு கிடையாது, இது பிரயோஜனமற்ற வீடியோ உங்களுக்கு அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இல்லை நான் எல்லாத்தையும் பார்ப்பேன், நான் வந்து என்னுடைய நான் எனக்கு எனக்கு இருக்கக்கூடிய புதன் வந்து எல்லாத்தையும் அலசி ஆராயக்கூடிய வலு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து பாருங்கள். புரியுதுங்களா? ஏன்னா சில விஷயங்கள் இந்த இடத்துல வந்து சொல்ல போகிறேன். ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கும் புரியும் நம்புகிறேன். சரி, என்ன ஜாதகம்? ஒரு தாய் இரண்டு குழந்தைகளை இழந்த ஜாதகம். அப்போ பேசிக்காக ஒரு தாய் இரண்டு குழந்தைகளை இழக்கிறார் என்றால் அந்த ஜாதகத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த ஜாதகத்தில் அந்த குரு பலவீனமாக இருக்கணும். இதுதானே நம்ம படித்த கோட்பாடு. ஒரு குரு பலவீனமாக இருக்கணும், அதாவது புத்திர காரகனாகிய குரு பலவீனமாக இருக்கணும், புத்திர ஸ்தானம் பலவீனமாக இருக்கணும். இதுதான் நம்ம வந்து படித்தது. சரி, எல்லாருக்கும் பலவீனமாக புத்திர ஸ்தானம் இருந்தால் வந்து புத்திர தோஷங்கள் அமைந்து விடுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
ஐந்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய பாவ கிரகங்கள் இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லாருடைய குழந்தையும் இழக்கிற மாதிரியான சந்தர்ப்பங்கள் அமைவது கிடையாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு காரகன், புத்திர காரகனுக்கு நம்ம போயிடுவோம். ஒரு ஒரு பாவகம், பாவகாதிபதி, காரகன், இதுதான் நம் இது இது இந்த மூணுத்துக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி இருக்குது jothidam என்று எனக்கு புரிய வைத்த ஜாதகம். இந்த ஜாதகத்தை நான் போடுறேன். ஓகே, போட்டு நான் கண்டிப்பாக விளக்க தான் போகிறேன். இந்த ஜாதகத்தை விளக்க போகிறேன். ஏன் அப்படின்னு விளக்க போகிறேன். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜாதகத்தை போட்டு விடுகிறேன். தயவு செய்து என்னுடைய ஒரு சிறிய வேண்டுகோள், நீங்கள் கமெண்ட்டு போடுங்க, அதை பற்றி எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நம்ம விளக்கும் பொழுது எல்லாத்தையும் என்னால் விளக்க முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? எல்லாத்தையும் விளக்க முடியாது. ஏன்னா ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்ற ஒரு சில குற்றச்சாட்டு வருது. ஓகே, இதை நீங்கள் சொல்லவே இல்லை, இதனால இருக்கும், அதை நீங்கள் சொல்லவே இல்லை, அதனால இருக்கும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. ஆனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, ஒரு வீடியோவில் எனக்கும் மறதின்றது ஒன்று இருக்கும். நான் சொல்லணும்னு நினச்சிருப்பேன், ஆனால் சில சமயத்தில் சொல்லாமல் போயிருப்பேன். ஓகே, அதனால் வந்து அந்த பிழையை மன்னித்து கொள்ளுங்கள். That doesn't mean that எனக்கு ஒன்றும் தெரியலன்றதுக்கு அர்த்தம் கிடையாது. புரியுதுங்களா? இந்த ஜாதகத்தை நான் ஏறக்குறைய முன்னாடியே நான் போட்டு விளக்கி இருக்கிற ஞாபகமும் எனக்கு உண்டு. இந்த ஜாதகத்தை எனக்கு விளக்கிய ஞாபகம் உண்டு. கிட்டத்தட்ட இருக்கும், ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இவங்க இவங்களுடைய இந்த தாயோடைய இந்த தாய் என்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க அந்த சமயத்தில். அந்த கேள்விக்கு நான் பதில் கொடுத்தேன். கொடுத்த பதில் வந்து எனக்கே வந்து அந்த அளவுக்கு திருப்தி இல்லை. இதுதான் உண்மை. கொடுத்த பதில் எனக்கு திருப்தி இல்லாத பதிலாக இருந்தது.
அதாவது ஒரு நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை போட்டுட்டு இதுதான் அந்த ஜாதகத்தோடைய பலன் அப்படின்னு வந்து நம்ம வந்து நிர்ணயம், அதாவது இதுதான் பலன்னு நான் சொல்லிட்டேன்னா அந்த ஜாதகத்தை யார் வேணுமானாலும் அவங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப அவங்க கற்றுக்கொண்டதுக்கு ஏற்ப இது இதனால் நடந்தது, அது அதனால் நடந்ததுன்றதை அதை டெசிஃபர் பண்ண முடியும், அதாவது டீகோடு பண்ண முடியும். யார் வேணாலும் பண்ண முடியும். பிறந்த குழந்தைக்கு ராசி கட்டம் தெரிஞ்சால் கூட பண்ணிடும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லுங்க அப்படின்னு நம்ம வாயை மூடிக்கிட்டு இருந்தோம்னா அங்கே தான் ஒரு ஜோதிடருடைய மேதமை இருக்குது அப்படின்றது தான் இருக்கிறதுலையே நிதர்சனமான உண்மை, அனுபவத்தில் நான் கண்டு கொண்ட உண்மை. இந்த ஜாதகத்தை நம்ம போட்டுட்டு ஏற்கனவே சொல்லிட்டேன், இரண்டு குழந்தையை இழந்த ஜாதகம் அப்படின்னு போட்டேன். அப்போது it is very easy for you to understand. ஆஹா, இந்த ஜாதகத்தில் ஏன் குழந்தையை இழந்தாங்க அப்படின்றதுக்கு இதை ஆட்டத்துக்கு மாட்டில் போட்டு, மாட்டத்துக்கு ஆட்டில் போட்டு, எதையாவது போட்டு ஒரு ஆன்சரை கொண்டு வந்துடுவீங்க. ஆனால் உண்மையான ஆன்சர்ன்றது வேறு இடத்துல இருக்குது. ஓகே, ஸோ தசாபுக்தி தசாபுக்தி அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ராகு தசை. இந்த ஜாதகத்துக்கு ராகு தசை. சரி, முதல்ல லக்னம் மகர லக்னம். லக்னத்துக்கு ரெண்டுல குருவும் செவ்வாயும். குரு மங்கள யோகத்தில் அர்த்த சந்திரனாக இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் முதல்ல வேற மாதிரி விளக்குறேன், அதுக்கப்புறம் வேற மாதிரி விளக்குறேன், அப்பதான் வித்தியாசம் புரியும். லக்னத்திற்கு ரெண்டில் எப்பவுமே குரு சுபர் தானே, அவர் பாவம், அவர் எதுவும் கெடுக்கவே மாட்டார். லக்னத்திற்கு இரண்டில் குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தில் அர்த்த சந்திரனுடைய ஒளி ஓரளவுக்கு ஒளி இருக்கு. அர்த்த சந்திரன் அதாவது சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரமாக இருக்கும்போது அர்த்த சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்புல இந்த குரு நன்றாக இருக்கிறார். நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திர கோணங்கள், குரு செவ்வாய் மற்றும் சந்திரன் தங்களுக்குள் கேந்திர கோணங்கள். ஸோ இதில் ஜம்முன்னு இருக்கார். இது ஒரு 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 பக்கம் எடுத்துக்கோங்க. ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் குரு தான். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனை அந்த குரு பார்க்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். ஸோ ஐந்தாம் வீடு வலிமையாக இருக்குது, குரு வலிமையாக இருக்காரு. ஓகே, சுபத்துவமாக இருக்கார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுப நான் அப்படியே சொல்கிறேன், சுபத்துவமாக இருக்கார். அதனால் இந்த குரு சுப ஆதிபத்தியத்தை தான் செய்யணும். புரியுதுங்களா? இதுதான் நம்மளுடைய பேசிக் ரூல். ஆனால் இந்த இடத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முதல் குழந்தை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிறக்குது. ஓகே, முதல் குழந்தை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிறக்குது. இரண்டாவது குழந்தை ரெண்டாயிரத்தி பதினாறில் பிறக்கிறது. முதல் குழந்தை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிறக்குது. ராகு தசை ஆரம்பித்து ராகு தசை சுய புக்தியில் முதல் குழந்தை. ரெண்டாவது குழந்தை ரெண்டாயிரத்தி பதினாறில் பிறக்குது. முதல் குழந்தை இறந்தது. ரெண்டாவது குழந்தை அந்த அம்மா வயிற்றில் நிற மாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது முதல் குழந்தை ரெண்டாயிரத்தி பதினாறில் இறக்கிறது, இறந்து போகுது. ஓகே, ரெண்டாவது குழந்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அதாவது இந்த ராகு தசையிலேயே இரண்டு குழந்தையும் பிறந்து இறந்து விடுகிறது. இப்போ கேள்வி, குரு நன்றாக இருக்க, ஆதிபத்தியம் நன்றாக இருக்க ஏன் குழந்தை இறந்து போச்சு? இதுக்கு வந்து என்ன நம்ம வந்து கருத்து சொல்லுவோம் அப்படின்னா, குழந்தையோடைய ஜாதகம் பலவீனமாக இருக்கும். இது ரொம்ப நாள் கேட்டு கேட்டு கொஞ்சம் நமக்கு வந்து நமக்கு பதில் இங்கே தெரியலன்னா மற்ற இன்னொருத்தர் ஒரு ஜாதகத்துக்கு போயிடுறோம். அதுதான் வந்து வழக்கமாக வைத்து கொண்டு இருக்கிறது. அதாவது வந்து இது இது வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஜாதகத்திலேயே ஒரு சில விஷயங்கள் உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரியக்கூடிய அமைப்புகளில் உள்ளது. இதுதான் உண்மை. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாள் தூக்கமே வரலை. எங்கே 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 விட்டோம், ஏன் ஏன் இந்த மாதிரி இருக்குது, ஏன் இந்த மாதிரி இருக்குது, எப்படி எப்படியோ போட்டு பார்த்து கடைசியில் ஒரு இடத்தில் ஒரு முட்டு சந்தில் நிற்கும் பொழுது காற்று வாக்கில் ஒரு குரல், குரல்னு சொல்ல மாட்டேன், என்னுடைய நண்பர் ஒருவர் வேற ஏதோ ஒரு ஜாதகத்துக்கு மாரக தொடர்பு அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையிலேருந்து எனக்கு பொறி வந்தது தான் இந்த ஜாதகத்துக்கு உண்டான விளக்கம். இதுதான் உண்மை. அந்த நண்பர் ஒரு விதத்தில் எனக்கு குருவாக மாறுகிறார். இதுதான் உண்மை. யாரிடமிருந்து கற்றுக்கிறீங்களோ அந்த கற்றுக்கிறவங்கள் எது தெரிஞ்சு சொன்னாலும் சரி தெரியாமல் சொன்னாலும் சரி குருவாக மாறுகிறார். ஸோ அப்போ இங்கே என்ன நடந்தது? ஸோ இந்த ஜாதகத்தை நல்லா பார்த்துக்கங்க. நீ எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. நடந்தது ராகு தசை. மகர லக்னத்திற்கு ராகு மூன்றாம் இடத்தில் சுப கிரகமான குருவுடைய வீட்டில். இந்த இடத்துல ஆதிபத்தியம் இல்லாத விசேஷம் இல்லாத கிரகம் அப்படின்னு தயவு செய்து, அதாவது நமக்கு சாதகமாக பலன் வந்ததுன்னா அதோ பார் குரு நல்லதை செஞ்சார், நமக்கு சாதகமாக பலன் இல்லைன்னா இங்கே ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம் அப்படின்றதை அந்த வார்த்தையை சொல்வதை தவிர்த்துடுங்க.
நீங்கள் ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஜோதிட ஆர்வலராக இருந்தாலும் சரி, ஏன் என்ற விதியை கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல ஆதிபத்திய விசேஷம் இருக்கு இல்லை, ஆனால் இந்த ஜாதகருக்கு பாதிப்புகளை எப்படி கொடுத்தது, ஏன் குழந்தையை இழக்க வைத்ததுன்றதுக்கு தான் இந்த இடத்துல இந்த ஜாதகத்திற்கு எல்லாம் என்ன பார்ப்பீங்க? லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்த செவ்வாயுடைய பார்வை மற்றும் சனியும் சூரியனும் சனியும் ஒன்றாக இணைந்து சூரியனிடம் சனி வந்து அஸ்தமனமாகி இந்த இடத்துல பார்க்குறார், ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். லக்னாதிபதி அடுத்து ஒரு பிட்டை ஒன்று போடுவீங்க, லக்னாதிபதி வலுவிழந்து போச்சு. அதெல்லாம் இந்த ஜாதகத்துக்கு தான். குழந்தை ஏன் போச்சு கேள்வி அதானே. குழந்தை ஏன் போச்சு, ராகு தசை ஏன் இப்படி பண்ணிச்சு, இதுதானே கேள்வி. நான் எப்பவுமே சொல்லுவேன், லக்னாதிபதியே ஒரு சில சமயத்தில் கெடுப்பார், கொல்லுவார். அதை புரிந்து கொள்வதுதான் jothidam அப்படின்னு சொல்லுவார். லக்னாதிபதியே கொல்லுவார், ஏண்டான்னு தெரியாது, அதுதான் ஜோசியம். அந்த நிலைமைக்கு எப்போ வரீங்களோ அப்போதான் சரி. இந்த ஜாதகத்துக்கு உண்டான நான் விளக்கத்தை கொடுக்குறேன். கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் என்னால் விளக்கத்தை கொடுக்க முடியும், ஏன்னா நேரமின்மை காரணத்தினால. ஓகே, பட் முடிஞ்ச வரைக்கும் கடகடான்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். லக்னத்திற்கு முதல் குழந்தை ஒன்றாம் வீடு. ஒரு சில பேருடைய அமைப்புகள், அதாவது ரொம்ப பாரம்பரியம் எடுத்தீங்கன்னா ரொம்ப பாரம்பரியம் எடுத்தீங்கன்னா முதல் குழந்தை முதல் குழந்தையுடைய தம்பி அல்லது தங்கை அப்படின்னு வரும்போது இரண்டாவது குழந்தை ஏழாம் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சில சமயத்தில் ஒரு குழந்தை இரண்டாவது குழந்தை ஒன்பதாம் வீடுன்னு சொல்கிற ஒரு சில ஜோதிடர்கள் இருக்காங்க. அதாவது ஏழாம் வீடுன்னு சொல்கிற ஜோதிடர் இருக்காங்க, ஒன்பதாம் வீடுன்னு சொல்கிற ஜோதிடர் இருக்காங்க. அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. ஏழாம் வீடுன்னு வைக்க ஜோசியம் வச்சாலும் கரெக்டாக இருக்கும், ஒன்பதாம் வீடுன்னு வச்சாலும் கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த அம்மாவுக்கு குழந்தை பிராப்தமே கிடையாது, இதான் உண்மை. ஏன் கிடையாதுன்றதுக்கு தான் விளக்க போகிறேன். அதாவது ரெண்டாவது குழந்தைன்னு சொன்னாங்க, மூணாவது குழந்தை பிறந்திருந்தாலும் இறந்து போகக்கூடிய நிலைமை. மூணாவது குழந்தையாக இருந்தாலும் அந்த நிலைமைக்குள்ளே வரக்கூடிய சுச்சுவேஷன். சரி, ஏன் அதுக்கு நான் விளக்கத்தை கொடுத்துட்றேன். சரி, எப்பவுமே நான் சொல்லுவேன், ஏன்னா என்னுடைய நண்பர் சொன்னார்னு சொல்லிங்களா, மாரக தொடர்பு அப்படின்னு. ரிஷபம் வீடு, ரிஷப வீட்டுக்கு மாரகாதிபதிகள் யார்? மூன்று. அதாவது பொதுவாகவே நான் இன்னொன்று ஒன்று சொல்லுவேன், மூன்றாம் வீடுன்றது நம்மளுடைய உடல் ஸ்தானம். மூன்றாம் வீடுன்றது நம்மளுடைய உடல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவேன். இது நான் வந்து ஒரு இந்த அம்மாவுடைய ஜாதகத்தை வச்சு இந்த குழந்தைக்கு சொல்கிறேன். என்னோட கிட்ட குழந்தை ஜாதகமும் இருக்குது, அது லக்ன சுபத்துவங்க. அதெல்லாம் போட்டால் பல பேருக்கு இன்னும் வந்து பிரச்சனை தான் வரும். இது இல்லை அது இல்லை லக்னம் தப்புன்னு சொல்லிட்டு ஒரு அல்டா புல்டா ஏதாவது வேலை தான் வருமே தவிர வராது. சரி, அதனால் இந்த ஜாதகத்தை வச்சே நான் புரிய வைக்கிறேன்.
முதல் குழந்தை ஐந்தாம் வீடு. இந்த ஐந்தாம் வீட்டுக்கு மூன்றாம் வீடுன்றது சந்திரனுடைய வீடாக வரும், அதாவது கடகமாக வரும். அந்த கடகத்திற்கு அந்த ஐந்தாம் வீட்டுக்கு மாரகாதிபதிகள் யாரு அப்படின்னா சந்திரனும் குருவும் வருவாங்க. சந்திரனும் குருவும் மாரகாதிபதிகள். அங்கே பாருங்க, ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாரகாதிபதி தொடர்பு வந்துடுச்சா? இது நம்பர் ஒன். கூடவே இந்த ஐந்தாம் வீட்டுக்கு செவ்வாய் விரையாதிபதியாக வருவார். அப்போது மாரகாதிபதியோட விரையாதிபதி வந்துடுச்சா? இது முதல் குழந்தையோடைய அமைப்புக்கு நல்ல அமைப்பு கிடையாது. இது பாயிண்ட் ஒன். சரி, நடக்கிற தசை என்ன தசை? நடக்கிற தசை இந்த அம்மாக்கு நட எதுக்கு ராகு தசையில்? ஏன் ராகு தசையில்? இந்த இந்த வீட்டுக்கு ராகு யார்? அதாவது மேஷ வீட்டு ரிஷப வீட்டுக்கு ராகு பதினொன்று மற்றும் மாரகாதிபதினு சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி, மூன்று எட்டுக்குடைய மாரகா மூன்றாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி இந்த ரிஷப வீட்டுக்கு மாரகாதி. அப்போ எட்டுக்குடைய இந்த ராகு, ராகுவோடைய தசை வந்துடுச்சா? அப்போ பேசிக்காக இந்த இடத்துல ஒரு மாரக அமைப்பு இல்லை மாரகத்துக்கு நிகரான துன்ப அமைப்பு இந்த ஜாதகத்திற்கு உண்டாக்கணுன்றது விதி. இப்போது மூணும் இந்த இடத்துல மூணும் இதுவும் நேருக்கு நேர் பார்க்குது. இது ஃபஸ்ட்டு குழந்தைக்கு. ரெண்டாவது குழந்தை ஏழாம் வீடுன்னு வச்சுப்போம். ஏன்னா நான் அடுத்தது ஒருவேளை மூன்றாம் ஒன்பதாம் வீடாக இருந்தால் அதுக்கும் சேர்த்து சொல்கிறேன். இந்த ரெண்டாம் வீட்டுக்கு யார் யார் மாரகாதிபதிகள்? இது சர வீடு. இந்த சர வீட்டுக்கு மூன்றாம் வீட்டில் கேது உக்காந்துட்டாரா? அதாவது முதல்ல இருக்கக்கூடிய இந்த வீட்டுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, முதல் குழந்தைக்கு மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் வீடும் உடல் ஸ்தானம் உடல் ஸ்தானாதி அதிபதி பாதிப்பு. இந்த இடத்துல குருவோடைய பார்வையெல்லாம் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவதுக்கு சர வீட்டுக்கு ரெண்டு ஏழு கூடையவர்கள் மாரகாதிபதிகள். ரெண்டு பேரும் ஒன்று கூட்டிட்டாங்களா? எங்கே கூடிய உட்காந்துட்டு இருக்காங்க? ஏழுக்கு ரெண்டுக்கு, அதாவது ரெண்டாவது குழந்தைக்கு அஞ்சாம் வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாவது குழந்தைக்கு அஞ்சாம், இந்த ரெண்டாவது குழந்தை இறந்து போனது. இருதயம் இருதயத்தில் வந்து பாதி இருதயம்தான் டெவலப் ஆகிருக்கு, ஓட்டை பெரிய ஓட்டை இருக்குன்னு சொல்லி இறந்து போச்சு. சூரியனுடைய தொடர்பு வந்துருச்சா? ஒரு ஜாதகத்திலேருந்து அடுத்த ஜாதகத்துக்கு பலன் எப்படி எடுக்கிறோன்னு சொல்கிறதுக்கு உண்டான ஒரு சில யுக்திகள். இந்த அதுக்காக ஒரு ஜாதகத்தை வைத்து என்னுடைய குழந்தை வந்து என்ன படிப்பான்னு கேட்கறது வந்து அது ரொம்ப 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 உயர்நிலை. அதுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான அவசியம் கிடையாது. அதுக்கு எனக்கு அந்த குழந்தையுடைய ஜாதகமும் வேணும். ஆனால் ஒரு ஜாதகத்தை வச்சு என்ன தசாபுக்திகள் நடக்கிறது, என்ன தசை, என்ன மாரக தொடர்புகள், ஏன் இப்படி இருக்குது? ஸோ அப்போ முதல் குழந்தை சுய ராகு தசை சுய புக்தியிலே குரு வீட்டில் உக்காந்த குழந்தைக்கு இந்த இடத்துல கொடுத்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே முதல் குழந்தை வந்தாச்சு. ரெண்டாவது குழந்தை ரெண்டாவது குழந்தைக்கு மாரக தொடர்புகள் ரெண்டும் ஏழும், சூரியனும் சனியும் மாரகாதிபதி. ராகு இந்த இடத்துல ரெண்டாம் வீட்டுக்கு அஞ்சில் உக்காந்துட்டு இருக்கு.
வந்துருச்சா தொடர்புகள், மாரக தொடர்புகள். இந்த ரெண்டாம் வீட்டுக்கு ராகு யாரு? அவர் ஒன்பதாம் வீட்டில் உக்காந்துருக்காரு, உக்காந்துட்டு போட்டோம். ஒன்பதாம் வீடை கெடுக்கும். ஒன்ப இந்த ரெண்டாம் வீட்டுக்கு, அதாவது இந்த ஏழாம் வீட்டுக்கு ராகு, ரெண்டாவது குழந்தைக்கு ராகு ஆறாம் அதிபதியாகவும் செயல்படுவார். ராகு நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ரெண்டாவது குழந்தை என்னவாக செயல்படும் பொழுது குழந்தையை கொடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு போனார். ரெண்டாவது பாதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கடைசியில் குழந்தையை கொண்டு போனார். சரியா? ரெண்டாவது குழந்தைய. சரி, ஒரு சில பேர் இல்லை சார் ஏழாம் வீடு கிடையாது, ஒன்பதாம் வீடு தான் ரெண்டாவது குழந்தைக்கு அப்படின்னு ஒரு சில பேர் வருவாங்க. அவங்களுக்கு உண்டான அமைப்புகள். இந்த ஒன்பதாம் வீடு, இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு மூன்றாம் வீடு பாதிப்பா? அகைன் மூன்றாம் வீடு பாதிப்பா? இந்த வீட்டுக்கு சந்திரன் பாதிப்பு, மூன்றாம் அதிபதி, உடல் ஸ்தானாதிபதி. இந்த வீட்டுக்கு கேது மூணுல உக்காந்துருச்சு, அது ஒரு பாதிப்பு. இந்த வீட்டுக்கு மூணாம் இடத்துல சனியும் சூரியனும் ஒன்றாக சேர்ந்து விட்டதா? சனி யாரு, சூரியன் யாரு? ஒருத்தர் விரையாதிபதி, ஒருத்தர் ஆறாம் அதிபதி. ருணரோக சத்ரு, வம்பு வழக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சனியும் அவர் ஒரு பக்கத்தில் பஞ்சமாதிபதியாக இருந்துட்டு போட்டோம். சேர்ந்துருச்சா? இப்போ இந்த இடத்துல மூன்றாம் வீட்டுக்கு மாரகாதிபதிகள் யார்? அதே குருவும் சந்திரனும் தான். ஏழு மற்றும் பதினோராம் அதிபதி மாரகாதிபதிகள்னு வருவாங்க. உபய வீட்டுக்கு ஏழு பதினொன்று, அதே குருவும் சந்திரனும் தொடர்பில் இருக்கா? சந்திரன் விரயத்தில் உக்காந்துட்டு இருக்கா? ஒன்பதாம் வீட்டுக்கு விரயத்தில் உக்காந்துட்டு இருக்கா? எப்படி வருது பாருங்க. இந்த லக்னத்திற்கு சந்திரனும் சனியும் மாரகாதிபதிகள். இந்த லக்னத்திற்கு ரெண்டாம் வீடும் ஏழாம் வீடும் மாரக தொடர்புகள். ஸோ இப்படித்தான். அப்போது இன்னொரு ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோ. இன்னொரு ஒரு குழந்தை பிறந்து, ரெண்டாவது குழந்தை இது இல்லை, மூணாவது குழந்தை, இன்னொரு ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பதுக்கு மூணாவது குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. இல்லை நாலாவது குழந்தை, இது நீங்கள் ரெண்டாவது ஏழாம் வீடு ரெண்டாவது குழந்தைன்னு இல்லாமல் ஒன்பதாம் வீடு தான் ரெண்டாவது குழந்தை அப்படின்னு எடுத்தால் கூட அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே லக்னம் வந்துடும். இந்த லக்னத்திற்கு யார் யாருடைய தொடர்புகள் இருக்குது? சனி மற்றும் இந்த இடத்துல வந்து சந்திரன், இவங்க ரெண்டு பேரும் தான் மாரகாதிபதிகளாக வருவாங்க. அதாவது இந்த மூணாவது குழந்தை, ஒரு உதாரணம் சொல்கிறோம், ஒரு முதல் குழந்தை ஒன்றாம் வீடு, ரெண்டாவது குழந்தை ஒன்பதாம் வீடு, மூன்றாவது குழந்தை வந்து லக்னமே வரும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு லக்னத்திற்கு மாரகாதிபதிகள் யார்? சனியும் சந்திரனுமா தொடர்பில் இருக்காங்களா? சனியும் சந்திரனும். இதுதான் ஜோசியம்.
ஸோ அப்போது இந்த தசை சரி, அப்போ இந்த தசை இந்த தாய்க்கு என்ன தந்தது? சரி, இவ்வளோ தூரம் தசையை பற்றி சொல்லிட்டேன், இவ்வளோ தூரம் அந்த மாரக தொடர்புகளை எடுத்து காமிச்சிட்டேன். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இதோட என்ன, எனக்கு வந்து நிறைய டைம் நிறைய நேரம் இந்த வீடியோவில் போட முடியாது. ஸோ இன்னும் நிறைய தொடர்புகள் இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் நிறைய பேருக்கு தெரியணும், விழிப்புணர்வு வரணும். மற்றும் உங்களுக்கு ஹைப்புன்னு ஒரு பட்டன் வரும், லைக் பண்ண உடனே ஹைப்புன்னு ஒன்று இருக்கும், அந்த பட்டனை ஹைப்புன்றதையும் தட்டிக்கங்க. அப்போ இன்னும் ஒரு பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும். ஆட் ஆச்சுன்னா இன்னும் நாலு பேருக்கு போய் தானாக போய் சேரும். ஓகே, உங்களோட இதில் யூடியூப்பில் லைக் கொடுத்த உடனே ஹைப்புன்னு ஒரு பட்டன் வரும், அந்த ஹைப்பையும் தட்டினீங்கன்னா இன்னும் போகும். சரி, அடுத்தது இந்த ராகு என்ன, இவர் ஒரு பக்கத்தில் மூன்றாம் அதிபதி உடல் ஸ்தானாதிபதினு சொன்னாலும் இன்னொரு பக்கத்தில் விரையாதிபதியாக செயல்படுவார். ஸோ அப்போ இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு ராகு மாரகத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்கு. ஒன்பதாம் வீட்டுக்கு, அதாவது ரெண்டாவது குழந்தைக்கு, ரெண்டாவது குழந்தை ஏழாம் வீடாக போட்டிங்கன்னா ஆறாம் அதிபதியாக ராகு செயல்பட்டுருவார். ஒன்பது பாக்கியத்தை கெடுத்து பாக்கியத்தை கெடுத்து ரெண்டாம் வீட்டுக்கு கூட கூடாதவங்கெல்லாம் கூடிடுறாங்க. எப்படி? இந்த இடத்துல சனியும் சூரியனும் சேரக்கூடாது, மாரகாதிபதிகள் ஒன்றாக கூடிட்டாங்க. இந்த இதை ரெண்டாவது வீடாக போட்டிங்கன்னா இந்த வீட்டுக்கு ராகு ஏழில் மாரகஸ்தானத்திலேயே உட்காந்துருச்சு. ஸோ எப்படி போட்டாலும் மாரக தொடர்பில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு மாரக தொடர்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதனால்தான் இந்த முதல் குழந்தை இறந்து போகும்போது இவங்க நிறமாச கர்ப்பிணி. ரெண்டாயிரத்தி பதினாறில் குழந்தை முதல் குழந்தை இறந்து போச்சு, அவங்க கர்ப்பிணியாக இருந்தாங்க. ரெண்டாவது குழந்தைக்கும் அவங்க சொல்கிறாங்க, டாக்டர் சொல்கிறாங்க, இருதயம் பலவீனமாக இருக்குது, அதில் ஒரு ஓட்டை இருக்குது, சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ராகு என்ன பண்ணிச்சு? பாவம் இந்த அம்மா அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு எத்தனையோ பேர்கிட்ட ஜோசியம் பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட பரிகாரன்ற பேரில் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. பாவம் என்கிட்ட பேசும்போது இது நான் சொல்கிறதெல்லாம் ரெண்டு வருஷம் முன்னாடி, இதுக்கு இப்போ நீங்கள் எவிடன்ஸ் கேட்டிங்கன்னா கிடையாது. நிறைய செலவு பண்ணினேன் சார், ஏகப்பட்ட செலவு பண்ணேன், கிரெடிட் கார்டில் போட்டு எல்லாம் ஸ்வைப் பண்ணி என் குழந்தைக்காக செலவு பண்ணேன். என்னால் ஆறு வருஷம்தான், அந்த ஆறு ஏழு வயசு வரைக்கும் தான் என்னால் என் குழந்தையை காப்பாற்ற முடிஞ்சதுன்னாங்க. அப்போது jothidam எங்கே இருக்குது? நம்ம புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் இது எந்த லக்னமாக வேணாலும் போடுங்க, அதை பற்றி கவலையே கிடையாது. எந்த லக்னமாக வேணாலும் போடுங்க. ஏன்னா காரகன் குரு ஏன் கெடுத்தார்? இந்த இந்த ஜாதகத்துக்கு குரு நல்லா தானே இருக்கார், சுபத்துவமாக இருக்கார்ல, ஏன் குரு இந்த ஜாதகத்துக்கு குழந்தைய கொடுக்கலை, நிரந்தரமாக கொடுக்கல? இன்னும் சொல்ல போனால் இந்த குரு வக்கரம் கூட கிடையாதுங்க, வக்கரம் கூட கிடையாது. நண்பர்களோடு சேர்ந்து நண்பருடைய பார்வையில் சுபத்துவமாக இருக்கார், வக்கரம் கூட கிடையாது, இந்த இடத்துல சேர்க்க கூட கிடையாது. ஸோ அப்போது ஜோசியம் எங்கே இருக்குது?
ஆதிபத்திய காரகத்துவங்களில் தான் எல்லாமே இருக்குது. என்னமோ குரு மட்டும் என்னமோ கான்வெண்ட்டில் படித்த மாதிரியும் சனி மட்டும் என்னமோ கார்பரேஷன் ஸ்கூலில் படித்த மாதிரியும் இந்த இடத்துல ஜோசியம் போய்கிட்டு இருக்கு. ஓகே, சனினாலே கெடுப்பான் திருட்டு பையன், குருனாலே என்னமோ நல்லது தான் செய்வான் அப்படிலாம் கிடையாது. குருவும் சரி கெடுப்பார், ஆனால் எங்கே கெடுப்பார் எங்கே கெடுக்க மாட்டார்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஜோசியம். அந்த ஜோதிடத்தோட அந்த மாதிரியான ஜாதகங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் சேர்க்குறேன். என்ன என்கிட்ட வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரி இல்லைன்றது வரும். ஏன் சரி இல்லைன்றதை கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு ஜோதிடனுடைய என்னுடைய கடமை. இந்த இடத்துல லக்னத்தை மாற்றி போட்டு செருப்புக்கு ஏற்ற மாதிரி காலை வெட்டிக்கிறது தப்பு. சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.